எங்கள் கோரிக்கையை திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே எங்கள் கோரிக்கையை ஏற்று உலக புகழ்பெற்ற கவரிங் நகை தயாரிப்பில் முக்கிய கேத்திரமாக விளங்குகின்ற சிதம்பரத்தில் கவரிங் நகை உற்பத்திக்கான சிறப்பு தொழிற்பேட்டை அமைத்து தரப்படும் என திமுக கழக தேர்தல் அறிக்கையில் இருநூற்று பதினாலாவது வாக்குறுதியாக அறிவிக்கப்பட்டது. அந்த வகையிலே கடந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மானிய கோரிக்கையிலே சிதம்பரம் லால்புரத்திலே ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு கோடி திட்ட மதிப்பீட்டில் கவரிங் நகை தொழிற்பேட்டை அமைத்து கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்கள் கோரிக்கையை நாங்கள் மாவட்ட அமைச்சர் அவர்களிடமிடம் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எம் எம்ஆர்கே பன்னீர்செல்வமுடன் நாங்கள் எங்கள் கோரிக்கையை அடிக்கடி சொல்லி வலியுறுத்தியதன் காரணமாக அவர்கள் பரிந்துரை செய்து அந்த நிதிநிலை அறிக்கையிலேயே குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் உரு அமைச்சர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எம்ஆர்கே நமது வேளாண் மற்றும் உழவர் நலந்துறை அமைச்சர் மாண்புமிகு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இந்த அறிவிப்பை மானிய கோரிக்கையிலே அறிவித்த மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தமிழ்நாடு விஸ்வகர்ம முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு ஐந்தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், சிதம்பரம் கவரிங் நகை வியாபாரிகள் சங்கம், சிதம்பரம் கவரிங் உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்கள் சங்கம் ஆகியவின் சார்பாக எங்கள் இதயபூர்வமான நன்றியை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தொழிற்பேட்டை அமைவதனாலே இங்கே சிதம்பரத்திலே ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள். இந்த தொழிற்பேட்டை அமைவதாலே இங்கே கவரிங் நகை உற்பத்தியை நாங்கள் சிறப்பாக செய்ய முடியும். மக்களின் இந்த தொழில், இந்த சார்ந்த தொழில் சார்ந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் செம்மையடையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து மீண்டும் நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்து இந்த சிறப்பு நிலை தொழிற்பேட்டை கவரிங் நில கவரிங் நகை தொழிற்பேட்டையை விரைவில் எங்களுக்கு அமைத்து தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, அதுபோலவே நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த கவரிங் நகை தொழிலுக்கு மூணு சதவீதம் வரி விதித்திருக்கின்றார்கள். அந்த வரியை அவங்க நீக்கி எங்களுக்கு வரி விதிப்பு அளிக்க வேண்டும், கவரிங் நகை கவரிங் நகைகளுக்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே மத்திய மாநில அரசை கேட்டுக்கொள்கின்றோம். ஜி சேகர், மாநில தலைவர், தமிழ்நாடு விஸ்வகர்ம முன்னேற்ற சங்கம் மற்றும் சிதம்பரம் கவரிங் நகை.